பாருங்க, கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவும் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. வெந்து நல்லா வந்து திக்காயிட்டு பாருங்க. பாருங்க, ஹரி கூட ஊத்துறான் பாருங்க. எவ்வளோ அழகா வருது பாருங்க.
ம் நல்லா படல் படலாக வருதே.
பாருங்க எவ்வளோ பொற பொறப்பா இருக்குன்னு பாருங்க. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு நானும் சந்திராக்காவும் சேர்ந்து கூழ் வடகம் தான் இன்னைக்கு நான் வந்து புளிய போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம கூழ் வடகம் புளிஞ்சோம்னா ரெண்டு நாள்லேயே வந்து காஞ்சிரும். செய்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம வந்து நினப்போம் இது வந்து கூழ் காய்ச்சி நம்ம புளிஞ்சு எப்போ காய வச்சு எடுக்க வர்றது அப்படின்லாம் நினப்போம். ஆனால் அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான்.
இந்த பார்த்தீங்கன்னா
ஆனால் புளிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கிற வெயில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளே வந்து காஞ்சிரும். இப்போ நானும் அக்காவும் சேர்ந்து தான் வந்து புளிய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
கூழ் வடத்துக்கு நைட்டே ஊற வச்சுட்டேன் அரிசி. இப்போ கிரைண்டரில் போட்டு அரைக்கணும். அரிசி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க.
பாருங்க, கூழு காய்ச்சறதுக்கு அரிசி வந்து நல்லா மாவு அரைஞ்சிட்டு இருக்கு.
பாருங்க, நல்லா மஞ்சு போயிட்டு.
இப்போ இந்த மாவு அரைக்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் ஜீரகம் இதையும் வந்து இப்போ இந்த மாவுலேயே சேர்த்து நம்ம வந்து அரைச்சிடலாம்.
இதில் போடுறதோட மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் மறுபடியும் இதில் ஊற்றிக்கிட்டோம்னா நம்ம கையை போட்டு கலக்க வேண்டியதில்லை. இந்த மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். மாவுலேயே வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாயும் ஜீரகம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ அது வந்து இந்த ஓடிட்டு இருக்க மாவு கூட வந்து சேர்க்க போகிறாங்க அக்கா.
ஊற்றவா?
நம்ம பச்சை மிளகாயும் ஜீரகமும் டைரெக்டாக சேர்க்கறத விட இந்த மாதிரி நம்ம தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவுல சேர்த்துக்கிட்டோம்னா மாவு கூட வந்து சேர்ந்துரும், நல்லா வந்து காரமாக இருக்கும் வடகம்.
நல்லா நேராக அரைக்கணும்.
ஆ
அரைக்கிறதுல தான் இருக்குது, கூழு கரைச்சி ஊற்றுறதுல தான் இருக்குது.
ம் அரிசி வந்து பார்த்தீங்கன்னா அக்கா நைட்டே ஊற வச்சு காலையிலே கழுவி நேரமாக வந்து போட்டுட்டாங்க கிரைண்டரில். ஏன்னா கரண்ட் இல்லாமல் போயிடும் சில நேரம். அதனால வந்து காலையிலே வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, இந்த மாதிரி தான் வந்து மாவு வந்து அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைக்கணும் ஏக்கா.
நல்லா ஆ நைஸாக அரைக்கணும்னா கொஞ்சம் தண்ணி விடணும்.
ஆமாம், இது வந்து நல்லா நைஸாக அரைக்கணும் மாவு.
தண்ணி ஊற இது தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கணும். இந்த அடுப்பு பற்ற வைக்கிறேன். இதில் தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி அடுப்பு வச்சு சட்டி அடுப்பில் வச்சுடலாமாஜி?
ம் ஆ வைக்கா.
சட்டி அடுப்பு வச்சிடலாம்.
மாவு அரைக்கிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா மிளகா, ஜீரகம் எல்லாமே வந்து மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறமா வந்து இந்த மாவு கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து நம்ம கூழ் காய்ச்சிடலாம். கூழ் காய்ச்சறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான பாத்திரம் வந்து எடுத்துருக்குறோம். அந்த பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி போதுமாக்கா?
போதும் போதும். இந்த வேறு தண்ணி இருக்கு.
சரி. கூழு காய்ச்சறதுக்கு மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. மாவு வந்து நல்லா வந்து தண்ணியாக இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகமும் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அடுப்பில் தண்ணி ஊற்றி போட்டிருக்கோம். அந்த தண்ணி கூட இந்த மாவையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுறலாம். பக்கா தான் மாவு ஊற்ற போகிறாங்க. நான் வந்து கிண்டி விட்டுக்கிட்டு இருக்க போகிறேன்.
ஊற்றவையி
ஊற்றுங்கக்கா. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு.
பால் மாதிரி இருக்குமா.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு படி தான் அரிசி ஊற வச்சு அரைச்சிருக்கிறோம். ஒரு படி அரிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. நீங்கள் நினைக்கல என்ன இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தீ வச்சுட்டு கிண்ட கிண்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவு நல்லா வெந்து நல்லா திக்காக வந்துடும். அந்த அளவுக்கு வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கையே வந்து எடுக்கக்கூடாது. கையை வந்து எடுத்துட்டோம்னா அடி பிடிச்சிரும். அதனால நம்ம வந்து இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கும் போதே நாங்கள் வந்து சேர்த்துட்டோம். அதனால இப்போ உப்பு போடலை. நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம கூழு காய்ச்சிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் வந்து நல்லா அகலமாக வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போதான் வந்து கிண்டுறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும்.
என்ன கட்டி விழுந்து போயிடும்.
ஆமாக்கா, கூழ் வந்து நம்ம நல்லா தண்ணியாக வச்சுருந்தோம். இப்போ பாருங்க திக்காயிட்டே வருது பாருங்க. இது வந்து இன்னும் வந்து திக்கா ஆகணும். அது வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவும் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. வெந்து நல்லா வந்து திக்காயிட்டு பாருங்க. இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ இது கீழே இறக்கி வச்சிட்டோம்னா ஆற ஆற பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து திக்காகும். ரொம்ப திக்காயிட்டுனா நம்ம வந்து டம்ளர்ல மட்டும் தான் ஊற்றணும். அப்புறம் ஊத்துறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வராது. அதனால இதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். பார்த்து இறக்குக்கா.
கூட காற்றுல வைங்க.
இது ஓகேவா?
ம்
இப்போ இது வந்து ஆறணும் கொஞ்ச நேரம் அக்கா.
ம்
ஆறுனதுக்கு அப்புறம் ஊற்றணுமா?
ஆமாம்.
சரி. பாருங்க, கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வடகம் புளியறதுக்கு வந்து வேஷ்டியெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்க, அக்கா வந்து கூழ் காய்ச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ அக்கா வந்து கப்பில் வந்து ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்க.
உங்களையா போய் இவ்வளோ ஊற்றிட்டீங்க?
ஆமாம்,
கூடு மாதிரியே குடிச்சிடலாம் போல.
கூழு மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸி.
இப்போ நான் ஊற்றி பார்க்கட்டா?
ஊற்று ஊற்று, பட்டையாக ஊற்றணும். பாருங்க, ஹரி கூட ஊற்றுறான் பாருங்க.
ஈஸியாக தான்.
ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி வந்துருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு கப்பு வச்சு நம்ம மொண்டு மொண்டு ஊற்றிடலாம்.
இன்னும் கொஞ்சம் நிறையா முடிக்கோ ஹரி. பாப்பா ஊற்றிட்டு இருக்குமா?
கூழ் எல்லாமே வந்து ஊற்றி முடிச்சிட்டோம். பாருங்க, எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கூழ் வடகம் போட்டிருந்தோம். போட்டு ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ அதை வந்து எடுக்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி எடுக்கிறோன்னு பார்க்கலாம். அக்காவும் நானும் தான் வந்து எடுக்க போகிறோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து காஞ்சிருக்குன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடகம் புளிஞ்சிருந்தோம்.
தெரிச்சு விடு, அள்ளி வீசி.
அதை வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம் வந்து திருப்பி போட்டுடணும். இந்த மாதிரி திருப்பி போட்டு பின்பக்கம் தான் வந்து நம்ம தண்ணி தெளிக்கணும். அப்போ தான் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி வந்து இப்போ தெளிச்சு விட்டுக்கலாம்.
நல்லா தெளி, அப்போ தான் நல்லா படப்ப படப்ப ஏறும்.
வேஸ்ட்டு வந்து நல்லா ஈரமாகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி தெளிச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வடகம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் போ.
நல்லா நனைச்சிடணும் அது தண்ணியை ஊற்றி
ஆ ஆமாம்.
ஆமாம்,
ஆ ஓகே. வா பையன், போகிறோம் போகிறோம்.
போதும்ல,
ஆ போகிறோம்.
காய வச்சு மறுபடியும் நனைக்கணும். ஆ
ஆமாம், வச்சு காத்தால போடணும்.
வேஸ்ட்டு நினைக்கணும்.
வேஸ்ட்டு நினச்சா தான் படல் படலாக வரும். ஏன்னா நொறுக்கிடும்.
ம்
எவ்வளோ அழகாக வருது பாருங்க.
ம் நல்லா படல் படலாக வருதே.
இது கொஞ்சம் நனையலை.
நனையாத்த இப்படி லேசாக தண்ணி கட்டிக்கோ.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ஓலை பக்கோடா மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க.
நம்ம எந்த நீளத்துக்கு புளிஞ்சோமோ அதே நீளத்துக்கு வந்து அப்படியே வருது பாருங்க. உடையவே இல்லை பாருங்க.
ஊத்துறது வந்து ரொம்ப மெல்லிசா ஊற்றாம கொஞ்சம் அழுத்தமாக ஊற்றணும், மொத்தமாக ஊற்றணும்.
கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். இது என்ன பண்ணுற, காத்தால போட்டு மறந்துடாம, இல்லைன்னா வீணாக போயிடும்.
ம்
தண்ணி தண்ணி இருக்குல்ல.
நம்ம தண்ணி தெளிச்சிருக்கிறதுனால இன்னொரு நாள் வந்து காய வைக்கணும்க்கா.
ம் ஆமாம் ஆமாம் தம்பி.
இந்த வடகத்தை மறுபடியும் காய வைக்கணுமா? ஆ.
ஏன்னா நம்ம இப்போ தண்ணி தெளிச்சோம்ல, அந்த
ம் காய வைக்க நல்லா
ம்.
தண்ணி வந்து இதில் பட்டிருக்கும்.
இந்த ஈரம் இருக்கும்.
இந்த போய் புட்டு.
ஆமாம், அந்த ஈரம் போகிறதுக்காக நம்ம வந்து காய வைக்கணும்.
ம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டுறோம். இப்போ ஒரு வேஷ்டி முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு வேஷ்டி வந்து இருக்குது. எல்லா வடகமுமே வந்து எடுத்துட்டோம். பாருங்க எவ்வளோ வடகம் வந்திருக்குன்னு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அப்புறம் வந்து எவ்வளோ மெல்லிசாக இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம எண்ணெயில் விட்டு பொரிச்சோம்னா அப்படியே அப்பளம் மாதிரி உப்பி வரும். வடகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து நம்ம வெயிலில் காய வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி தெளித்து எடுத்தோம், அந்த ஈரம் வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால வந்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சோம்னாலே போதும். இது வந்து நல்லா காஞ்சி கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு வந்து பொரிச்சு காட்டுறேன் பாருங்க. வடகம் வந்து நல்லா காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க. எல்லாம் மொறு மொறுப்பாக நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை பொரிச்சு காட்டுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ வடகத்தை போட்டுடலாம். பாருங்க, எண்ணெயில போட்ட உடனே எப்படி உப்பு ஏறுதுன்னு பாருங்க. தீ வந்து அதிகமாக வைக்காம கம்மியான தீயிலே பொரிச்சோம்னா தான் இந்த மாதிரி வந்து நல்லா சூப்பராக வரும். இல்லைன்னா வந்து கருப்பாக போயிடும். பாருங்க, நம்ம வந்து அரை கை கூட போடலை, ஆனால் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ பொற பொறப்பாக இருக்குன்னு பாருங்க.
ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நானும் சந்திராக்காவும் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. நம்ம வந்து கடையில் வந்து வாங்கினோம்னா பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு வந்து வாங்குவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு இப்படி தான் வந்து இருக்கும். ஆனால் நம்ம வீட்டிலே வந்து செஞ்சோம்னா அதிகமாகவும் இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். இந்த வடகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா சாதத்து கூடயும் வந்து சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் எப்படி செஞ்சோமோ அந்த மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. சந்திராக்கா வந்து பார்த்தீங்கன்னா மாடு கறக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால தான் இப்போ நான் மட்டும் வந்து வீடியோ வந்து முடிச்சு விடுறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிருங்க.